ஓகேங்க, இங்கே நிறைய பேர் பயிற்சிகை செய்கிறாங்க. அப்போ அதை போயிட்டு பார்ப்போம். இங்கே பாருங்க, கெட்ட பாருங்க, நிலைமை பாருங்க, சரியான குளிர். இதெல்லாம் தொப்பி எல்லாம் வாங்கி ஃபுல்லாக கவர் பண்ணி இப்போ போக போகிறோம். இந்த காலையிலிருந்து பார்க்குறோம், அந்த ஃபுல்லாக பிடுங்கிட்டாங்க.
ஓ, காலையிலேருந்து இந்த அதுலேருந்து கழட்டிக்கிட்டே வந்து கொஞ்சம் நிற்கல வந்துச்சு. மழைனால கொஞ்சம் நிப்பாட்டி நிப்பாட்டி தான் கழட்டுவோம்.
ஆ ம்
எனக்கு ஸ்டாப் பண்ணுறனால மழைக்கு கழட்டி போட்டோம்னா சம்டைம் அழுகி போகும்.
ஆ அழுகி போகும்.
ஓ, அதனால கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சு.
ஓகே, இப்போ நாங்கள் சீதா அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இந்த கோயில் நுவரெலியா மாவட்டத்துல சீதா எலிய என்ற இடத்துல இருக்கு. இங்க ஹனுமாண்ட பெரிய ஒரு சிலன் இருக்கு, நீங்க பார்க்கலாம். இதுதான் ஹனுமாண்ட காலடி தடம். டெம்பிளுக்கு இப்போ போய் கொண்டிருக்கிறேன். இப்போ நாங்கள் நிற்கிற இடத்துல இருந்து ஒன்பது நிமிஷம் காட்டுது. இந்த ரோடா நேராக போனால் ஸ்ரீராமன் கோயில் இருக்குன்னு காட்டுது. லொக்கேஷனில் மேப்பில் காட்டுது. போவோம். தமிழ் பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஓகேங்க, இன்றைய நாள் ஆறாவது நாள். இப்போ நாங்கள் பயணத்தை ஆரம்பிச்சு ஆறாவது நாள். இப்போ நீங்கள் கணக்கு பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை மட்டக்களப்புல இருந்து வெளிக்கிட்ட நாங்கள். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை. அப்போ ஆறு நாட்கள் என்று காட்டுது. இப்போ ஆறு நாட்கள். இப்போ இந்த இடத்த பாருங்க, இந்த லொக்கேஷனை பாருங்க, இந்த வியூவை பாருங்க. நிறைய வீடுகள் இருக்கு. இப்போ நிறைய பேர் இந்த தோட்டங்கள்ல வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ பார்க்கவே நல்லா இருக்கு. அங்கால ஃபுல்லா காடு. இங்க பார்க்கவே நல்லா இருக்கு. ஆஹ் நேற்று நைட்டு ஒரு ரூம்ல நாங்கள் தங்கியிருந்தாங்க. அந்த ரூம் நம்மளா காட்டுறேன். உண்மையில சொல்ல போனால் இப்போ நாங்கள் தங்கின ரூம்லேயே இந்த ரூம் தான் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். இந்த ரூமுக்கு நான் அஞ்சுக்கு நாலுன்ற ஒரு ரேட்டிங் கொடுப்பேன். நாலு இல்லை, நாலரையை கொடுக்கலாம், நாலரை கொடுக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை ரூம்ல. இப்போ நல்ல ஒரு வியூவை பார்த்து கொண்டே நிற்கிற மாதிரி இருக்கு. ஓகேங்க, இப்போ நிறைய வீடியோஸ் நான் எடுத்திருக்கிறேன். அப்போ அதெல்லாம் ஒவ்வொன்றா நான் அப்லோட் பண்ணுவேன். டே டேட் டே போட்டு தானே நான் அப்லோட் பண்ணுவேன். அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்க, இங்கே நிறைய பேர் பயிற்சிகை செய்கிறாங்க. அப்போ அதை போயிட்டு பார்ப்போம். இங்கே பாருங்க, கெட்ட பாருங்க, நிலைமை பாருங்க, சரியான குளிர். இதெல்லாம் தொப்பி எல்லாம் வாங்கி ஃபுல்லாக கவர் பண்ணி இப்போ போக போகிறோம். வாங்க போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. எனக்கு ஆர்வமாக தான் இருக்குது எப்படி இருக்குமென்று. இது லீக்ஸ் தானே இது. இங்கே பாருங்க, இந்த ஆரம்பத்துல இந்த லீக்ஸ் இருக்கு. அங்கால இது பீட்ரூட், அங்கால பீட்ரூட் இருக்கு. சரி, நம்ம அங்கே போயிட்டு பார்ப்போம், அங்கே நிறைய பேரை சந்திக்கலாம். இப்போ நம்ம சாப்பிட்ற அங்கே சாப்பிட்ற வெங்காயம், கரட்டு, பீட்ரூட், இந்த குளிர் பிரதேசங்களில் செய்கிற பயிற்சிகை எல்லாமே இங்கே இருக்குது தானே. இப்போ மட்டக்களப்புக்கு வர்றது. இப்போ இதை பிடுங்க போகிறாங்களா? ஆ, அப்போ இதுக்குள்ளெல்லாம் இப்போ இருக்கு உருளைக்கிழங்கு, சிகப்பு கிழங்கு, சிகப்பு கிழங்கு.
ஓ, இதுக்குள்ள கிழங்கு. ஓ, சிகப்பு கிழங்கு, சிகப்பு கிழங்கு.
இது வெள்ளை, இது பார்த்தோம்.
இல்லை இல்லை, இது எல்லாமே சிகப்பு தான் இருக்குது.
இது எல்லாம் சிகப்பு தானே?
வெள்ளை கிழங்கு மற்ற நம்ம இன்னொரு தோட்டத்தில் இருக்குது.
ம்
அப்படியா?
ம்
சரி, வேலைக்கு ஆள் எடுத்து நம்ம வேலை.
ஆ, இவங்கெல்லாம் இப்போ இங்கே இங்கே இருக்கிறவங்க தானே?
ஆ, இவங்கெல்லாம் இங்கே நுவரெலிக்குள்ளேயே இருக்கிறவங்க.
ஆ, இதெல்லாம் இப்போ மொத்தமாக வாங்குறதுக்கு வருவாங்க இப்போ வேறு வேறு இடங்கள்ல இருந்து.
ஓ, இப்போ நம்ம கிழங்கு கழட்டி இப்போ கடைங்களுக்கு கொடுக்கல.
ம்
நம்ம அது வந்து கபடா பண்ணி வச்சு அப்படின்னா ஸ்டாக் பண்ணி வச்சு திருப்பி கொடுப்போம்.
திருப்பி
திருப்பி கொஞ்சம் விலை கூடக்குள்ளே அப்படி கொடுக்குறது. இப்போ வந்து இந்த வெளியிலேருந்து கிழங்கு இறக்குமதி செய்கிறனால கொஞ்சம் விலை குறவாக இருக்குது.
ஆ ஸ்டாப். ஆ, அப்படி என்ன இறக்குமதி செய்கிறார்
ஆ, இன்னும் இன்னொன்று வெளியிலேருந்து கிழங்கு இறக்குமதி செஞ்சால் இந்த வெ விலை குறைவு உண்டு.
இங்கே
இன்னொன்று வந்து பெ பெருசாக டிமாண்ட் ஒன்று இருக்காது, கொடுத்து கேளாது.
கொடுத்து கேளாது.
ஆ,
சிகப்பு கிழங்கு விலை தானே நார்மல்.
சிகப்பு கிழங்கோ இந்த இதை விட பெருசாக வரும்.
ம்
என்னென்னு கேட்டால் கொஞ்சம் இடையில வரும்போது மழைனால அப்படியே நோய் விழுந்து செடி கொஞ்சம் அப்செட் ஆகி கொஞ்சம் பெருக்கலை கிழங்கு.
ஆ, இது பெருக்கலானே.
ஓ, அட்டைகளும் இருக்குது, அட்டைகளும் இருக்குது,
ம் அட்டைகளும் இருக்கு. ம்
அட்டை கடிச்சு தான் இருக்குது.
இந்த அட்டை கடிச்சா தெரியும் தானே?
ஓ
இல்ல அவங்களும் அங்க அவங்கெல்லாம் அந்த காலில் ஒன்றும் போடாம தானே இருக்கிறாங்க.
ஓ, நமக்கு அப்படியே கொஞ்சம் பழகிருச்சு பழகிருச்சு.
அட்டை அடிச்சா தெரியும் தான், பழையிருச்சு. ம்
வெயில் அடித்தா சூடாகவும் இருக்கும், மற்ற மழை டைமில் நல்லா குளிராகவும் இருக்கும்.
ஓ, இப்போ என்னன்னு சொன்னாங்கன்னா நாங்கள் வந்த நாள்ல இருந்து இப்படி மழையா இருக்கு அப்படித்தானா?
மழையாகவே இருக்குது அப்படியே தான். இல்லை இல்லை, மேக்ஸிமம் ஒன்றாம் மாதத்துலேருந்து அஞ்சாம் மாதம் ஆறாம் மாதத்து வரைக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆ ஆ
மற்றபடி ஆறாம் மாதத்துக்கு பிறகு ஜூன் ஜூலை கட்டாயம் காற்று மழை இங்கே அடிக்கும். இந்த மாதிரியே ஒரு கிளைமேட்டாக இருக்கும், கொஞ்சம் புகை மூட்டமும் இருக்கும்.
காத்து மழை. ம் ம்
மற்றபடி வெயில் இருக்க டைமில் நல்லாவே இருக்கும், கிளைமேட் நல்லாவே இருக்கும். மழை டைம்லேயே நமக்கு பழகிருச்சு எல்லாமே செஞ்சு.
இந்த காலையிலிருந்து பார்க்குறோம் அந்த புல்லா பிடுங்கிட்டாங்க.
ஓ, காலையிலேருந்து இந்த அதுலேருந்து கழட்டிக்கிட்டே வந்து கொஞ்சம் இன்றைக்கி வந்தாச்சு. மழைனால கொஞ்சம் நிப்பாட்டி நிப்பாட்டி தான் கழட்டுவோம்.
ஆ ம்
என்கிட்ட ஸ்டாக் பண்ணுறனால மழைக்கு கழட்டி போட்டோம்னா சம்டைம் அழுகி போகும்.
ஆ, அழுகி போகும்.
ஓ, அதனால கொஞ்சம் ஸ்டாக் பண்ணி வச்சு.
ம் நீங்கள் ஃபுல்லாகவே இப்படி விவசாயம் தானே? நான் ம் விளங்கல.
ஆ, ஃபுல்லாகவே விவசாயம் தான் இங்கே.
இப்போ சூரிய ஒளி இப்போ ரெண்டு.
ஓ, இருந்து எப்படின்னா ஒரே தான் மழை பெய்யாது, கொஞ்சம் அப்போ அப்போ மாற்றி மாற்றி கொஞ்சம் கொஞ்சம்
ஓ, ஆனால் நாங்கள் நேற்று வந்தோன்னா நேற்று ஃபுல்லாக மழை.
மழை.
ஓ, சிலது பெரிய கிழங்காம இருக்கு.
ஆ, பெரிய கிழங்காவும் இருக்கு.
ம் இது பாரு சிகப்பு. ஆ, இங்க சிகப்பு கிழங்கு.
இதான இந்த அது இந்த தண்டெல்லாம் இது இலெல்லாம் வராதா?
இல்லை, எல்லாமே எல்லாமே கருகிருச்சு. டைம் சரி தானே.
ஆ
மேக்ஸிமம் இருந்தால் ரெண்டரை மாதம் மூணு மாதம் தெரிஞ்சு தான் செடி இருக்கும்.
ஆ எத்தனை மா எத்தனை மாதமான இப்போ?
அதுக்கு பிறகு அப்படியே கறி கிழங்கு வந்து மேக்ஸிமம் மூணு மாதம். நம்ம வந்து இந்த பிஜே பண்ணுறனால கொஞ்சம் மண்ணுளுக்கு வச்சு தான் எடுக்கிறது.
ஆ
மேக்ஸிமம் ஒரு நாலு அஞ்சு மாதம் வச்சு தான் எடுப்போம்.
ம் ஓகே. இங்கே பாருங்க எப்படி அவங்க அந்த என்ன சொல்ற அந்த இதானே இந்த பாத்தியில வந்து இப்போ கிழங்கு இருக்கு. அதை வந்து இப்படி அந்த இதால வந்து இப்படி கொத்தி எடுக்கும்போது அது மடிய மேலே கிளம்புது. அதுவும் பாருங்க, அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு தானே, கிழங்கு சேதம் வராத மாதிரி இப்படி மெதுவா இப்படி ஒரு இது மாதிரி ஒரு முறையில பிடிங்க எடுக்கிறாங்க.
கிட்டே வச்சுக்க ரோகான்.
ஐயா எப்படி இருக்கீங்க? சரியான குளிர் தானே? நான் காலையில அந்த ரூம்ல இருந்தேனாங்க, காலையிலேயே வேலைய ஆரம்பிச்சுட்டீங்க நேரத்தோட.
காலையிலே வந்திருக்கலாமே, காலையிலே வந்திருக்கலாமே.
ஆ நாங்க கொஞ்சம் வெளியில வாரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுத்து.
ம்
ம் ஆ யூடியூப்.
මොකද සේවය? මොකද YouTube
ஓ ம்
யூடியூப்பில்
අපි දාන්නේ
ம் ஓ எந்த இடம் ஐயா?
கிழங்கு தான் கழட்டுறோம், வேறு என்ன செய்ய. இது சீத்தா இல்லையா?
சீதாலேயே.
ஆ
நீங்க இருக்கிறது இந்த இதுக்குள்ளான வீடு?
நேஷனல் நேஷனல் தோட்டம்.
ஆ வளமேஞ்சா நான் வேலைக்கு வரேன்.
இங்கே தான் இங்கே தான் வேலை செய்யுது டெய்லி.
ம் ஒரு நாள் ஃபுல்லாக வேலை செஞ்சா எவ்வளோ உங்களுக்கு சம்பளம்?
உங்களுக்கு மூவாயிரத்தி இரநூறுவா தருவாங்க.
அப்படியா? வளமையா அப்படி வேலை தான், டெய்லி வேலை.
வேலை டெய்லி வேலை
ம் ம் ஆனால் குளிர் உங்களுக்கு பழைய இருக்கும்.
ஃபிக்ஸட். எங்களுக்கு அவ்வளோ குளிர்
எங்க எங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கு தானே.
ம் ஆமாம் ஆமாம், உங்களுக்கு குளிர்.
ம் ம் ஆ இதுக்கு வேலையிற எல்லாரும் ஒரே ஏரியா தானா?
ம் ஒரே இல்லை, இவங்கெல்லாம் தூர தூரம் இருந்து வராங்க வேலைக்கு.
ஆ தூரத்திலிருந்து.
ம் ம்
அப்ப வெளி இடத்துல இருந்து வந்தாலும் இங்க வேலை எழுதிக்கா?
ஓ வேலை இருக்குது.
வேலை எழுதிக்கு வெளி மா மாவட்டங்கள்ல இருந்து வந்தாலும்.
ஓ எல்லா தோட்டம் நிறையா இருக்குது தானே, இங்கே வேலை இருக்குது.
அப்ப ம்
YouTube අපි බලන්න පුළුවන්, අපිට බලන්න පුළුවන් නේද?
ஓ போகலாம்
அப்லோட்
පුළුවන්.
போகலாம் போகலாம்.
அப்லோட்.
ෆෝන් එකෙන් බලන්න.
ஓ ஓ எங்களுக்கு சிங்களம் தெரியாததால கொஞ்சம் விளங்குது இல்லை.
ෆෝන් එකෙන් බලන්න පුළුවන් නේ. සිංහල සිංහල.
ஆ சேனல் Ungalil Oruvan, Ungalil Oruvan. ம்
ඔයාගෙන් එක්කෙනෙක්. ඔයාගෙන් එක්කෙනෙක්.
ம் Ungalil Oruvan.
உங்களில்.
இந்தா இந்த புடிங்கி வச்சிருக்கிறாங்க பாருங்க. இதை வந்து சைஸ் படி பிரிக்கிறாங்க போல. என்ன அளவு படி பிரிக்கிறீங்களா அதை? பெருசு சின்னண்டு.
ஆ, இதுக்கு சாப்பாட்டுக்கு இது வந்து விதைக்கல.
ஆ இது வந்து சாப்பாட்டுக்கு, அது விதைக்கிறதுக்கு.
ஆ, அது அது விதைக்கல.
ஆ சின்னன் விதைக்கிறதுக்கு எடுக்கலாம்.
ஆ, சின்னது விதைக்கல.
ஆ பாருங்க, சின்னன் வந்து விதைக்கிறதுக்கு எடுக்கலாமா, பெருசு வந்து சாப்பாடு. இதெல்லாம் வந்து இந்த காயப்பட்டதுகளா?
ஆ, அது காயப்பாடு. அதுங்களை விதைக்கல.
ஆ விதைக்க எடுக்கிறது. இங்க பாருங்க, இதுல வந்து காயப்பட்டது இருக்கு, அதை வந்து விதைக்கிறதுக்கு எடுக்கிறாங்களா. சின்னனே அப்படிதான் விதைக்கிறதுக்கு எடுக்கிறாங்க. பெருசெல்லாம் வந்து கொண்டு போய் அங்கே ஸ்டோர் பண்றாங்க அந்த அதுக்குள்ள. அதெல்லாம் சாப்பாட்டுக்கு, அதாவது இவங்க விற்கிறதுக்கு.
இன்னைக்கே போட்டோ போடுறீங்களா?
ஆ தமிழ் தெரியும் தானே?
ஆ, நல்லா தமிழ் தெரியும்.
ஆ இன்றைக்கு இல்லை, கொஞ்சம் லேட் ஆகி தான் போடுவோம். நான் சொல்றேன் என்ன இதுல போடுவேன்.
ஏ
நான் யூடியூப் பார்க்குறீங்களா?
ஓ, யூடியூப் பார்ப்போம், யூடியூப் பார்ப்போம், டிக்டாக் பார்ப்போம், ஃபேஸ்புக் பார்ப்போம்.
ஆ நீங்க இங்கே சீதாலியே தானா?
சீத்தல்ல அக்கலை மல்வத்திற்கு.
அங்கே தூரம் இருந்து வாரீங்களா?
ஓ, பஸ்லேருந்து வருவோம்.
ஒவ்வொரு நாளும் வந்து போறேன்.
எந்த நாளைக்கு வர்றது? காலையில் வந்துட்டா நைட்டு அந்திக்கு போயிடுறது.
ஆ இப்போ காலையிலேருந்து வேலை இறங்கி பின்னேரம் எத்தனை மணிக்கு முடியும்?
நாலு நாற்பது.
நாலு நாற்பது.
ம், நாலு நாற்பதோடு முடிஞ்சிடும் வேலை.
ஆ ஒவ்வொரு நாளும் வேலை தான்.
அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிடுவோம். ம், ஒரு நாள் எந்த நாளைக்கு வேலை?
ம் அவங்க எல்லாரும் தானே?
எல்லோரும் வேலை.
ஆ ஆ
அவங்க வந்து பெலுங்கொலை பெலுங்கொலை அங்கிட்டு போகணும்.
ம்
அறுபது ரூபா எழுபது ரூபா தூரம்
எழுபது கிலோ.
போகணும். நமக்கு நமக்கு வந்து முப்பது ரூபா பஸ்க்கு இங்கேருந்து அக்கலைக்கு கொடுக்கணும்.
ஒரு ஒரு மணி தலை மட்டும் வாரத்துக்கு. ம் ம் ஆமாம்.
ம்.
நீங்கள் இப்போ வேலை செய்யுங்கள, ஒன்றையும் மிஸ் பண்ணாமல் எடுத்துருவீங்க என்ன? ஆ
அப்படி எப்படின்னு இன்னொன்று ஒன்று விட்டு பட்டுருவோம்.
ஆ ஆ வெட்டி பட்டு. ஆ சரி, ஓகே. நீங்கள் எத்தனை ஏக்கரில் இது செய்கிறீங்க?
இது நம்ம மேக்ஸிமம் இப்போ பதினாறு அந்தருன்றது சொல்கிறது ஒரு ஏக்கர்.
ஆ
அந்த மாதிரி நம்ம முந்நூற்றி ஐம்பது அந்தர் கிழங்கு போட்டிருக்கோம்.
ஆ கிழங்கு போட்டிருக்கிறீங்க.
ம், கிழங்கு போட்டிருக்கோம்.
இப்போ எப்படி என்ன, இப்போ நீங்கள் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. இப்போ அவங்க சொன்னாங்க ஒரு நாள் சம்பளம் மூவாயிரத்து அஞ்சூறாமன்று. அப்போ அப்படி லாபங்கள் இப்படி நீங்கள் நட்டமும் வரும்.
ஓ ஆமாம், லாபங்கள் லாபமும் வரும், நட்டமும் வரும். அதுதான் முதல்ல விவசாயம்னு சொன்னால் அப்படித்தான்.
விவசாயம்னு சொன்னால் அப்படித்தானே? ஓ
என்ன பிரச்சனைன்னு கேட்டால், சம்டைம் விலை இருந்தால் மரக்கறி இருக்காது, மரக்கறி இருந்தால் விலை சரியான விலை ஒன்றும் இருக்காது.
ம்
அப்படி பிரச்சனைகள் இருக்கும். இந்த மற்றது காற்று மழையிலலாம் அடிப்பட்ட கிழங்குங்கெல்லாம் கொஞ்சம் காப்பாற்றுறது கஷ்டம் கஷ்டம்.
காப்பாத்துறது கஷ்டம். மழையிலெல்லாம் இப்போ பிடுங்கின கிழங்குகளை மழையில இல்லாமல் வைக்கக்கூடாது.
ஓ, மழையில் கொஞ்சம் நனையாமல் வச்சா தான் நம்ம ஏன்னு கேட்டால் அதெல்லாம் வந்து வெளியில் அனுப்புறது தானே. அங்கேயும் சா அது அது வந்து கோணி பண்ணி தான் அனுப்புவோம்.
ம்
இப்போ வந்து தெல் பேக்கில் இருக்குது.
ம் ம்
அப்போ சாக்குகள் போட்டு தான் அனுப்புவோம். அங்கே இப்போ வெளியில் அனுப்பும்போது அது சூட்டுக்கு அழுகி போகும்.
சூட்டு. ஓ
வே த நனைஞ்சிருந்தால் சூட்டுக்கு அழுகி போகும்.
ம் நீங்கள் எவ்வளோ வண்ணம் கொடுக்குறீங்க இப்போ? இந்த ஏதோ ஒரு கிலோ அப்படியே எவ்வளோ உப்பு கொடுப்பீங்க?
இப்போ இப்படி தான் நம்ம வந்து தொகையாக தானே கொடுக்குறது.
ம்
அப்போ அந்த டெய்லி விலை வந்து மாறிக்கிட்டே இருக்கும் போட் மீல. அப்போ அப்படின்னா இப்போ வந்து முந்நூற்றி இருபது போகுது சிகப்பு கிழங்கு ஒரு கிலோ.
இப்போ எவ்வளோ விலை போகுது ஒரு கிலோ? ம்
மற்றது வெள்ளைக்கிழங்கு முந்நூறுரூவா போகுது. அது சம்டைம் மாறுபடும். சிகப்பு கிழங்கு விலை குறையும், வெள்ளைக்கிழங்கு விலை கூடும்.
மாறுபடும்.
அப்படி இப்போ வந்து அந்த வெளிநாட்டிலேருந்து கிழங்கு இறக்குமதி செய்கிறனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ம் ஓ அதுதானே என்ன?
கிழங்கு வந்து மேக்ஸிமம் மூணு மாதத்துல கலட்டலாம். நம்ம பீஜே பண்ணி கொடுக்குறனால, அதாவது விதைக்கிழங்கு போட்டு வச்சு கொடுக்குறனால மேக்ஸிமம் ஒரு ஒரு மாதம் அப்படி கொஞ்சம் கூட வச்சு தான் கொடுக்குறது.
ம் ஆ அதுதான்.
சின்ன கிழங்குகள் இருக்குது தானே, அதில் வந்து முட்டி ஒன்று வரும், முளைச்சி வரும்.
ஆமாம்.
அதை எடுத்து ஒண்டை வச்சு வச்சு ஓ
ம் ஒவ்வொன்றுண்டா வச்சா சரி. அப்போ இப்போ எத்தனை மூணு மாதத்துக்கு பிறகு இப்போ செய்கிற மாதிரி அவங்க இப்படி கிண்டி எடுத்து
ஓ திருப்பி நம்ம அதை வந்து எடுத்து த கிழங்குகளை ச சைஸ் படி பிரித்து நம்ம அதுக்கு மருந்தெல்லாம் போட்டு கெமிக்கல் போட்டு தான் என்ன கேட்டால் எல்லாத்தையும்
பிரித்து ஆ மருந்து அதில் சின்ன பருவத்தையும் அந்த டேமேஜ் ஆகினதுலையும் திருப்பி விதைக்கிறதுக்காக எடுக்கிறோம்,
ஒதுக்கிட்டு விதைக்கிட்டு எடுத்துட்டு மற்றது பெரிய கிழங்கு சாப்பிட்றதுக்கு கொடுக்குறது விற்பனை.
சாப்பிட்றதுக்காக, விற்பனைக்காக. கிழங்க பிடுங்கி எடுத்துட்டு அப்படியே கையோட என்ன அந்த களைகள் எல்லாம் பிடுங்கி எடுக்கிறாங்க திருப்பி விதைக்கிறதுக்கு. அம்மாவோட பேர் என்ன?
என் பேர் ராமாயணி.
அவன் தூரம் தூரம் இருந்தா வரீங்க?
கட்டுமனை.
ஆ இங்க இருந்து வரீங்க. ஆ டெய்லி வருவீங்க வேலைக்கு?
ம்
ஆ
ம் பதினேழு வருஷம் வேலை செய்யும்.
பதினேழு வருஷமா வந்து கொண்டிருக்கீங்க தொடர்ச்சியா. ம் நாங்க மட்டக்களப்புல இருந்து வாரோம்.
ஆ வந்திருக்கு.
மட்டக்களப்புக்கு வந்திருக்கீங்களா? வந்திருக்கீங்களா? யாரும் இருக்கிறாங்களா தெரிஞ்சாக்கள்?
ஆ இல்லை, நம்ம மன்னதர சமிதியில் வந்திருக்கோம்.
தெரிஞ்சாக்கள் யாரும் இருக்கிறாங்களா? ஆ ஆ ஏன் வந்தீங்க? என்ன விஷயமா?
சும்மா கோயிலுக்கு அந்தந்த போகிறதுக்கு.
ஆ சும்மா சுத்தி பார்க்க வந்திருக்கிறீங்க.
ஆ சுற்றி இல்லை.
அதுக்கு பிறகு வரலையா? ஆ இப்போ நாங்க வந்த மாதிரி நீங்களும் அங்க மட்டக்களப்பு பக்கம்.
ஆ நாங்கள் ஊர் ஊர் பார்க்க வருவோம் அங்கே.
ஆ நீங்க இப்ப கடைசியா வந்தீங்க. அம்மா உங்களோட பேர் என்ன?
நான் என்னோடய பேர் லக்ஷ்மி.
லக்ஷ்மி. ஆ எப்போ கடைசி கடைசியா வந்த?
நாங்கள் வார மாதம் போகிறோம்.
வார மாசம்.
ஏப்பா இல்லை இல்லை, டிப் போகிறோம்.
தெரிஞ்சாக்கள் இருக்காங்களா? ஆ ஆ ஓகே. இங்க பாருங்க, இந்த லீக்ஸ் லீக்ஸ் பதியம் வச்சிருக்கிறாங்க. இது ஃபுல்லாகவே லீக்ஸ் பதியம் வச்சிருக்கிறாங்க. இங்கே இங்கே வெங்காயம் தானே இது? இது வந்து வெங்காயம், இது வெங்காயம். ஓகேங்க, பாருங்க இந்த ஃபுல்லாக இந்த சுரியா கிடக்கு. அட்டையும் இருக்காமன்னு சொன்னார். அட்டையும் பிடிக்குமா? ஸோ போட்டு தான் மந்திரிக்கு. ஓகே, பரவாயில்ல. நானும் முதல் தடவையாக வந்து பார்க்குறேன் தானே. நம்ம சாப்பிட்ருப்போம். இங்கே புறாவும் மருந்து வந்திருக்கு பாருங்க. புறாவும் வந்து மேயுது. பாப்பா அங்கே இருக்கிறவங்க தமிழாக்கள், எங்கால வேலை செய்கிறவங்க பார்ப்போம். அது என்னென்னது தமிழா நீங்கள்? கரெக்டா? ஓகே, கரெக்ட். உரம் போட்டிருக்காங்க மேலே. ம் வெரி கரெக்ட். ஆ கரெக்ட் பாருங்க, கரெக்ட்.
பசலை பசலை போடுறாரு அண்ணா. அழகா இருக்கு பார்க்கக்குள்ள.
சலாடு
வெங்காயத்துக்கு பக்கத்துல நாட்டி வாரீங்க.
இது ஆமாம், லீக்ஸ் அது.
ஆ, இது லீக்ஸா?
ஆ,
இது லீக்ஸ்ரா? அது இது அதெல்லாம் லீக்ஸ் தானே?
எல்லாம் லீக்ஸ்.
எல்லா லீக்ஸ். நம்ம வெங்காயம் பண்ண சொல்லிட்டோம், வெங்காயம் இல்லை.
வெங்காயம் இல்லை, இது சலாட்.
வெங்காயத்துறையிலையும் இப்படி தானே மாறிக்கும்
ஆ, இல்லை, இது லீக்ஸ்.
லீக்ஸ். ஆ, நாட்டுங்க, நான் வீடியோ எடுக்கிறேன்.
ஆ,
அம்மாவோட பேர் என்ன?
பரமேஸ்வரி.
பரமேஸ்வரி. மட்டக்களப்புக்கு வந்திருக்கீங்களா?
இல்லைங்க,
இது வரைக்கும் வரல, ஒரு தடவையும் வரல வாழ்நாளையில.
இல்லை இல்லை, வளர்ந்தது இல்லைங்க.
எந்த இடம் நீங்க?
ஏ, நாங்கள் இங்கே ஆவலி தாங்க.
நீங்க எந்த இடம்? ஆ, ஏன் வரல மட்டக்களப்பு? அம்மாக்கு எத்தனை வயது இப்ப?
எழுபத்தி ரெண்டு.
எழுபத்தி ரெண்டு வயதுல இப்ப NuwaraEliya விட்டு வெளியில போனதே இல்லையா?
போகலை, எல்லா ஊருக்கு போயிருக்கேன். மட்டக்குழம்பு யாழ்ப்பாணம் போனதில்லை.
ஏன் தமிழ் இடங்களுக்கு போகல?
ஆள் இல்லை கூட்டிக்கிட்டு போக.
கூட்டிட்டு போறதுக்கு.
ஆ ஆ ஆ, நட்டுட்டேன்.
ஆ சரி, நீ நாட்டுங்க பாப்போம்.
இப்போ போடுறேன்.
ஆ ஆ
இந்த புட்டா நட்டுறது
நான் பார்த்தீங்களா தெரியாம நான் பிள்ளையா சொல்லித்தேன் இது வெங்காயம் மண்டு.
இல்லை, வெங்காயம் இல்லை. இந்த பாருங்க, புட்டா உண்டணும்.
ஓ ஆ
இப்படி வேற வச்சு இப்படி
ஆ ஓகே ஓகே ஓகே.
சரியா?
உங்களோட பேர் என்ன?
காளி காளி
ஆ ஆ மட்டக்களப்புக்கு நீங்கள் வந்திருக்கீங்களா?
இல்லை.
ஜஃப்னாக்கு போயிருக்கீங்களா?
ஆ, இல்லை, எங்கே
ஜஃப்னாக்கும் போயிருக்கீங்களா? போகல. எத்தனை வயது?
எழுபத்தஞ்சு.
எழுபத்தஞ்சு வயதுல இது வரைக்கும் தமிழ் இடங்களுக்கு போகல. வேற என்ன இடத்துக்கு போயிருக்கீங்க?
நான் எங்கேயுமே போகல.
எங்கேயும் போகல. ஆ, ஏன் கூட்டிட்டு போறதுக்கு ஆள் இல்லை அப்படியா?
ஆ.
டேய் காத்தாடிக்கிறா சரியான இழுக்குதுறான். ஆ ஓ ஓ அரு அதுதான்டா சரியா. கூட குடிக்கிற நிலைமையை பாருங்க அப்படின்ட்டு. சரியா? ஆ உடைஞ்சிதா பாத்தீங்களா? சரியான காத்து. ஆரம்பத்துல நாங்க பிழை சொல்லி பிழையா சொல்லிட்டோம், இது வெங்காயம் என்று தெரியாம சொல்லிட்டோம். ஏன்டா வெங்காயத்துறையிலையும் இப்படித்தானே கொஞ்சம் பார்க்க இப்படித்தானே இருக்கும், அதனால கொஞ்சம் பிள்ளையா சொல்லிட்டோம். ஆனா இது லீக்ஸா. சரி ஓகேங்க, பாருங்க. இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ அவங்க பிஸியாக வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. முடிந்த அளவுக்கு ஒரு சில பேர்கிட்ட பேசினேன். பெரும்பாலும் லீக்ஸ் தான். நம்ம முதல் ஏற்கனவே நான் போன இடத்தை விட இது கொஞ்சம் பெரிய இடமா இருக்கு. பாருங்க லீக்ஸ், இதுதான் லீக்ஸ்.
எனக்கு லீக்ஸ் பிடிக்கும், நான் லீக்ஸ் விரும்பி சாப்பிட்றேன். நான் அதான் இன்னும் வளரணும். அது அங்கால கரண்ட் இருக்கு போல. கரட்டனோட பிடுங்கி சாப்பிட பாப்போமா? கரட்டுக்கு வந்திருக்கும். பார்க்க வடிவா இருக்கு அந்த கலரெல்லாம் பார்க்க. ஓ கரட் வடிவா இருக்கிற பார்க்க பார்க்க கலர்ஃபுல்லாக வடிவா இருக்கு, பச்சை கலர். அவனை பிடுங்கி பார்ப்போமா? ஆ அடு கரட்டிலே சாப்பிட்றாரா? எப்படி பாருங்க, எப்படி வடிவா இருக்கு. அந்த கார்ட்டூனில் முதல் பார்த்துருக்கிறேன். கரட் தோட்டத்துக்கு போய் முயல் எல்லாம் கரெக்டை அப்படியே நிலத்துக்குள்ளால அப்படியே போர் அடிச்சு கரெக்டை பொண்ணு அழுது சாப்பிட்ற மாதிரி எல்லாம் அந்த சின்ன வயசுல பார்த்துருக்கி. இங்கே பாருங்க கரெக்ட் அந்த பிடிங்கி பார்த்துருக்கோம். சின்ன கரெக்ட் இன்னும் வளரணும். இது சின்ன கரெக்ட் அது.
இதே மாதிரி கேரட் தானே அங்கே வரும்போது வித்துட்டு இருந்தோம்.
ஓ இதை மாதிரி சின்ன சின்ன கரெக்டு தான் அங்கே வித்துட்டு இருந்தாங்க ரோட்டால் வரும்போது. ஆனால் அந்த கேட்கக்குள்ள அந்த அவ்வளவு விலை மலிவுன்ற மாதிரி இல்லை. என்னடா ஒரு கிலோ வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாண்டு விற்கக்குள்ள எப்படியும் அங்கே வந்து ஒரு நானூற்றி ஐம்பது ரூபா இருக்குமா? ஒரு நூறுரூவா, ஒரு இருநூறு முந்நூறுரூவா அப்படி. இல்லை இல்லை மேக்ஸிமம் வந்து நூறுரூவா அப்படி தான் கூடு கூடு கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓகேங்க, இப்போ இந்த பகுதியில் இப்போ நிறைய பேர் இப்போ என்ன பயிற்சி செய்திருக்கிறாங்க. இதில் முக்கியமானது இந்த கரட்டும் இந்த லீக்ஸும், வெங்காயம் இல்லை வெங்காயம் இல்லை உருளைக்கிழங்கும், அடுத்தது அங்கே பார்த்து நம்ம பீட்ரூட், அவ்வளவுதான் இந்த பகுதியில் இருக்கு. ஆ குளிருதா? குளிருதுதான், அதான் செம்ம குளிர்.
அங்கங்க வரும்.
என்ன செய்யற, நுவரெலியாண்டாலே குளிர் தானே. சொன்னாரு. இப்போ முதலாம் மாதத்துல இருந்து நாலாம் மாதம் அந்த கால பகுதியில தானே கொஞ்சம் வெயில் இருக்குமாம். இந்த இந்த கால பகுதியிலெல்லாம் மழையும் குளிரும் தானாம். ஓகே ஓகேங்க, வந்து பார்த்தாச்சு. ஓகே, இந்த வீடியோ தொடர்ச்சியாக பார்த்தவங்களுக்கு நன்றி. கட்டாயமாக லைக் பண்ணுங்க இந்த வீடியோவுக்கு. என்னென்னு சொன்னால் நீங்கள் நேரடியாக வந்து பார்க்காத விஷயத்தை நான் வீடியோ மூலமாக உங்களுக்கு நான் தெரியப்படுத்திருக்கிறேன். இப்போ புலம்பெயர்ந்த நம் தமிழர்கள் எல்லாம் இந்த இப்படியான இதுகளை வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ இலங்கைக்கு வந்து நுவரெலியாக்கு வந்து அதை நான் வீடியோ மூலமாக வந்து காட்டிருக்கிறேன். பயங்கர குளிரில் உண்மையிலே. இப்போ நாங்கள் மட்டக்களப்பை சேர்ந்தாக்கள், எங்களுக்கு இந்த கிளைமேட் எல்லாம் அப்படி பழக்கம் இல்லை. நடுங்கி நடுங்கி என்ன செய்யணும், இந்த குளிர் காற்று கூட அடிக்குது, அதெல்லாம் தாங்கி கொண்டு தான் வீடியோ எடுத்திருக்கிறோம். ஓகே, இந்த வீடியோ அப்லோட் பண்ணதுக்கு பிறகு பார்ப்போம் எப்படி இந்த வீடியோ ரீச் ஆகுதுன்னு சொல்லி.
ஓகே, கஷ்டப்படுறதுக்கு பணம் கிடைக்கத்தானே வேணும். ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil Oruvan நான்.